ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்க போகுது உங்களோட வாழ்க்கையில். இன்னையிலேருந்து இந்த நிமிஷத்துலேருந்து இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் தாய் மிகப்பெரிய அதிசயங்களும் அற்புதங்களும் நிகழ்த்த காத்துக்கிட்டு இருக்காரு. எல்லாமே வரிசையாக ஒன்று ஒன்றா உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது, உங்களோட கஷ்டங்களும் துன்பங்களும். இன்றைக்கி இந்த பதிவு ஆரம்பிக்கும் போதே ஒரு நல்ல செய்தியோடு ஆரம்பிச்சிடலாம். ஒரு சகோதரர் அவரோட மேரேஜ் இன்விடேஷன் வந்து அனுப்பியிருக்காரு. அதற்கு முன்னாடி இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன். என்னென்னா, போன மாதம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, இந்த மாதம் வந்து புரட்டாசி மாதம். பொதுவாக வந்து திருமணம்லாம் அதிகப்படியாக வந்து நடக்காது. ஆனால் போன மாதம் வந்து நிறைய பேருக்கு வந்து திருமணம் வந்து நடந்தது. நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகளுக்கு நிறைய பேர் மேரேஜ் இன்விடேஷன்லாம் அனுப்புனாங்க. நம்ம சேனலில் வந்து அதெல்லாம் காமிக்கலை, யாரும் தவறாக எடுத்துக்க வேணாம். ஏன்னா எங்களோடதெல்லாம் காமிக்கலை, இப்போ இவரோடது மட்டும் காமிக்கிறீங்களேன்னு. இவரோடது கொஞ்சம் ஸ்பெஷல்னே சொல்லலாம். என்னென்னா, நம்ம சாய் குடும்பத்தில் ரொம்ப நாளாக இணைந்திருக்காரு. அதற்காக மட்டும் கிடையாது, இவருக்கு அப்பா அம்மா கிடையாது. நம்ம சாய் தான் எல்லாமே. நம்ம சாய் குடும்பத்தோட கூட்டு பிரார்த்தனையை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து நம்புகிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு சாய் தான் அப்பாவும் அம்மாவுமா இருந்து நல்ல வாழ்க்கையை வந்து அமைத்து கொடுத்துருக்காரு. அவர் கூட இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, அவருக்கு வந்து 2 தம்பி, அவங்களும் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாதவங்க, அப்புறம் ஒரு வயதான தாத்தா. இவங்களோட தான் அவரோட வாழ்க்கை, இதான் அவங்களோட குடும்பம். ரொம்ப நாளாகவே திருமணத்துக்காக முயற்சி செய்துட்டு இருந்தார். ஒரு குடும்பமாக வாழணும் அப்படின்னு ஆசைப்பட்டுட்டு இருந்த அவருக்கு சாயோட அருளால் நல்லபடியாக திருமணம் வந்து முடிவாகியிருக்கு. அவரோட மேரேஜ் இன்விடேஷனை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நம்ம சகோதரரோட பெயர் வந்து சேனாதிபதி. சேனாதிபதி அவருக்கும் ஹர்ஷினிங்கிற சகோதரிக்கும் திருமணம் வந்து முடிவாகியிருக்கு வருகிற 20ஆம் தேதி. அந்த புதுமண தம்பதிகளுக்கு நம்ம வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம். அதே நேரத்தில் தம்பதிகளாக ஆக போகிறாங்க. வருகிற 20ஆம் தேதி திருப்பூரில் மேரேஜ் வந்து நடக்க போகுது. அந்த மேரேஜ்க்கு நம்ம எல்லாரையும் வந்து இன்வைட் பண்ணியிருக்காரு. திருப்பூரை சேர்ந்தவர்கள் யாராவது இருந்தீங்க நம்ம சாய் குடும்பத்திலனா நிச்சயமாக திருமணத்தில் போய் கலந்துக்கோங்க, வாழ்த்துக்கள் தெரிவிங்க. நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக திருமணம் நல்லபடியாக நடந்து அவங்களோட திருமண வாழ்க்கை நல்லபடியாக தொடரணும். நல்லபடியாக வந்து குழந்தைங்கள்லாம் பெற்றெடுத்து நம்ம சாய் குடும்பத்தில் இதே மாதிரி நல்ல விஷயங்களை தொடர்ந்து சொல்லணும் அப்படின்னு நம்ம சாய்கிட்ட நம்ம எல்லாரும் இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அடுத்ததாக ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, வருகிற அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி விஜயதசமி அன்று வந்து பாபாவோட மகா சமாதி நாள். நிறைய பேர் தொடர்ந்து வாட்ஸ்அப் இதுலேயும் சரி, அப்புறம் கமெண்ட் பாக்ஸ்லேயும் சரி, நிறைய பேர் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, எப்படி வந்து பாபாவுக்கு வந்து பூஜை செய்யலாம், எங்கள் வீடு பக்கத்தில் இருக்க கோவிலில் வந்து இது இப்படி சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தங்க இந்த மாதிரி சொல்கிறாங்க, ஒரு சில யூடியூப் சேனலில் வேறு மாதிரி சொல்கிறாங்க, நாங்கள் எப்படி வந்து பூஜை செய்கிறதுன்னு எங்களுக்கு தெரியல, மிகப்பெரிய குழப்பமாக இருக்குது, ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு பூஜை வழிபாட்டு முறைகளை வந்து சொல்கிறாங்க அப்படின்னு நிறைய நண்பர்கள் வந்து கேள்வி கேட்டுட்ருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது குழப்பமாக இருக்குது அப்படின்னா இந்த பதிவை தொடர்ந்து கேளுங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நம்ம சாய்க்கு தீபம் ஏற்றுவது பிடிக்கும். ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு ஒரு கற்கண்டு வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டா கூட போதும். வேறு எதுவும் சிறப்பாக நீங்கள் செய்ய தேவையில்லை. உங்கள்கிட்ட இருந்த சாய் எதிர்பார்ப்பது உங்களோட அன்பு, நம்பிக்கை, பொறுமை, இது மட்டும்தான். அன்போடு இருங்க அவர்கிட்ட. உங்கள் குடும்பத்தில் ஒருத்தர் அவர் உங்கள்கிட்ட பெருசாக எதுவும் எதிர்பார்க்க மாட்டார். நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். எல்லாமும் ஆகிய ஆதியும் அந்தமில்லாத சிவபெருமானே கண்ணப்பன் செய்த பூஜை நமக்கு தெரியும். எந்த ஒரு வழிபாட்டு முறையும் கடைபிடிக்காமல் அவருக்கு வந்து அபிஷேகம்னா ரொம்ப பிடிக்கும் சிவபெருமானுக்கு. ஆனால் இவர் எப்படி தண்ணி கொண்டு வருவார்? கண்ணப்பன் வந்து தன்னோட வாயால் வந்து தண்ணியை கொண்டுட்டு வந்து அதை வந்து சிவலிங்கத்து மேலே வந்து உமிழ்வார், அதாவது துப்புவார். அந்த மாதிரி வந்து பண்ணி வந்து சிவனுக்கு வந்து அபிஷேகம் பண்ணதையும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். அப்புறம் மாமிசத்தை வந்து படைத்து சாமி கும்பிட்டுருக்காரு. அவர் வந்து ஒரு வேடன், அவர்கிட்ட அதான் அங்கே கிடைக்கும். அப்படி தான் அவரோட வாழ்க்கை முறை இருந்துச்சு. அதையும் மனப்பூர்வமாக சிவபெருமான் வந்து ஏற்றுக்கிட்டார். ஏன்னா அவருடைய அன்பு வந்து அப்படிப்பட்ட ஒரு அன்பாக வந்து இருந்தது. சிவனுக்கு ஒரு விஷயம், அவரோட கண்களிலிருந்து அந்த சிவலிங்கத்தில் இருக்க அந்த கண்களிலிருந்து ரத்தம் வருவதை பார்த்து அவர் என்னோட சிவனோட கண்களுக்கு ஆபத்து நேர்ந்துருச்சுன்னு தன்னோட கண்களையே தன் வேட்டையாட போக வைத்திருந்த அந்த கத்தியால் நோண்டி கொடுத்தாரு, எடுத்து கொடுத்தாரு. அந்த அளவுக்கு அன்போடையும் பக்தியோடையும் இருந்தார். அந்த அன்பு பக்தி தான் அது முக்கியமே தவிர நம்ம எதை வச்சு எப்படி வந்து வழிபாடு செய்கிறோங்கிறது முக்கியம் கிடையாது. பாருங்க, மணி அடிக்குது. அடுத்தது திருமால் பெரியாழ்வார் வந்து பெற்றெடுக்காத மகள் ஆண்டாள். அவங்க ஆண்டாள் எப்படி அவங்க சூடுன மாலையை, அதாவது அவங்க போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பெருமாளுக்கு வந்து அணிவித்தாங்க. அதை தான் பெருமாளும் வந்து ஆசை ஆசையாக அந்த மாலையை வந்து ஏற்றுக்கிட்டாரு. இப்போ பெரியாழ்வார்ட்டையும் சொன்னார், எனக்கு அந்த மாலை தான் வேணும், நீ ஏன் உன்னோட மகளை வந்து கண்டித்த, எனக்கு வந்து ஆண்டாள் சூடிய மாலை தான் எனக்கு பிடிக்குன்னு அந்த மாலையை தான் கேட்டு கேட்டு வாங்கிக்கிட்டார்.
எதனால் அப்படின்னா ஆண்டாள் கொண்டிருந்த பக்தியும் அன்பும், பெருமாள் மேலே அவங்க கொண்டிருந்த பக்தி அன்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லலாம். ஆண்டாள் மாதிரி தான் ராதையும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். கிருஷ்ண பரமாத்மாவுக்கு 8 மனைவிகள் வந்து இருக்காங்க. பாமா ருக்மணின்னு சொல்லிட்டு அவர் வந்து 16,008 மனைவிகள். அதில் 8 மனைவிகள் வந்து பார்த்திங்கன்னா முறையாக வந்து திருமணம் நடந்தது. மற்ற 16,000 பேர் வந்து பார்த்திங்கன்னா கம்சன் மாதிரியான அரக்கர்களால் வந்து போரினாலும் அந்த அரக்கர்களாலும் கணவனை இழந்த பெண்களுக்கு வந்து நான் வந்து ஒரு அடைக்கலம், என்னோடய மனைவிகள் இவங்க எல்லாம் அப்படின்னு பிரகடனப்படுத்தி அவங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு உணர்வை வந்து கொடுத்தாரு. அப்படி தான் 16,000 மனைவிகள் கிருஷ்ணனுக்குன்னு வந்து சொல்லப்படுகிறது. மீதி உள்ள 8 பேர் வந்து முறைப்படி வந்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்படி இருந்தும் கூட பகவானை எப்படி நம்ம வந்து கூப்பிட்றோம்? ராதே கிருஷ்ணான்னு தான் வந்து கூப்பிட்றோம். அதாவது கிருஷ்ணான்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. என் பேரை உச்சரிப்பதற்கு முன்னாடி ராதேங்கிற அந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்துவாங்க அப்படின்னு பகவான் வந்து ஆசை கூறினார். இன்றைக்கி வரைக்கும் நம்ம ராதே கிருஷ்ணான்னு தான் வந்து கூப்பிட்டுட்ருக்கோம். அதுக்கு என்ன காரணம்? அவங்க கொண்டிருந்த பக்தி, அன்பு. அவங்களோட இவ்வளோ மனைவிகள், கிருஷ்ண பரமாத்மாவுக்கு இவ்வளோ மனைவிகள் இருந்தும் கிடைக்காத ஒரு அங்கீகாரம் கிடைச்சது எதனாலனா, ராதை வந்து கிருஷ்ணன் மீது கொண்டிருந்த தீராத காதல், தீரா அன்பு, அன்கண்டிஷ்னல் லவ், எதை பற்றியும் யோசிக்காமல் எதையும் விரும்பாத ஒரு காதல், ஒரு அன்பு நிலைத்து இருந்தது கடைசி நிமிடம் வரைக்கும். வாழ்க்கையில் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்காங்க அவங்களாம். ஆனால் அது எல்லாத்தையும் தாண்டி அவங்களுக்கு கிடைச்ச ஒரு அங்கீகாரம் அந்த ஒரு விஷயம். இதே மாதிரி தான் மீராபாயும் இறைவன்ட்டே போய் ஐக்கியமானாங்க ஆண்டாள் மாதிரி எவ்வளோ இன்னல்களுக்கு அப்புறம். இது எல்லாத்துக்கும் ஒரு மூலாதாரம் அன்பு, இறைவன் மீது கொண்டுள்ள அன்பு மட்டும்தான். அதை தான் நம்ம சாயும் நம்ம அதுதான் எதிர்பார்க்குறாரு. அவர் மீது நீங்கள் முழுவதுமாக அன்பாக இருந்தால் போதும். அதை விட்டுட்டு பாபா வந்து கடைசி நிமிஷத்தில் வந்து 9 காயினை வந்து லட்சுமி பாய்க்கு வந்து கொடுத்தாங்க. நம்மளும் 9 காயினை வச்சு கும்பிடணுமான்னு சில பேர் கேட்குறாங்க. அன்னதானம் பண்ணணுமான்னு கேட்குறாங்க. காணிக்கை காசு வந்து கோவிலில் வந்து கொடுக்கணுமான்னு கேட்குறாங்க. பாபா வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அன்னதானம், காணிக்கை அப்புறம் அதெல்லாம் வந்து எதிர்பார்க்கல. அன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு எதுக்காக அந்த காணிக்கையெல்லாம் வாங்குறாரு அப்படின்னா, அது மேலே உள்ள மோகம் வந்து போகணும். அதாவது பணம், காசு இது மேலே உள்ள அந்த ஈடுபாடு வந்து குறையணும். அதை சோதிப்பதற்காக வைத்த ஒரு நிகழ்வு தானே தவிர, அவர் எல்லாத்தையும் வாங்கிக்கணும், என் கோயிலுக்கு என்னோட ஷிரடியில் வந்து எல்லாம் வந்து டொனேஷன் பண்ணுங்கள் அப்படிங்கிறதுக்காக வந்து கேட்கல. ஏழை எளியவங்களுக்கு நீங்கள் எப்போனாலும் வந்து உதவி செய்யணும். யார் எப்போன்னு எது கேட்டாலும் எத்தனை முறை கேட்டாலும் உங்கள் பாக்கெட்லேருந்து எடுத்து பணம் கொடுக்கணும். உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறதுக்காக மட்டும்தான் அதெல்லாம் செஞ்சார். அதனால் புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு கோயிலுக்கு டொனேஷன் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு இருந்துட்டு கூட இருக்கவங்க எல்லோரும் படுற கஷ்டத்தை வேடிக்கை பார்த்துட்டு இங்கெல்லாம் கொடுக்காம இல்லை இல்லை இந்த காசை நான் கோயிலுக்கு தான் சேர்த்து வச்சேன் அப்படின்னு நீங்கள் கோயில் குளத்தை தேடி ஓடுனீங்க அப்படின்னா அதனால் எந்த ஒரு பலனும் கிடையாது. அதாவது உங்கள் வீட்டு வாசலே நின்றுக்கிட்டு இருக்காரு. ஒரு கஷ்டப்படுறவங்களா, ஒரு ஆதரவு இல்லாதவங்களா, அவங்க உங்கள் சொந்தக்காரங்களாக இருக்கலாம், முகம் தெரியாத நபராக இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம். அவங்க எல்லாத்தையும் பக்கத்தில் இருக்கவங்களெல்லாம் விட்டுட்டு நீங்கள் வெளியே தேடி ஓடுனீங்கன்னா உங்களால் இறைவனை அடைய முடியாது. முதல்ல உங்களை சுற்றி இருக்கவங்கள சந்தோஷமாக வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் மற்றதை பார்க்கலாம். சரிங்களா? உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் நான் என்ன சொல்ல வரேன்னு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. முக்கியமாக பாபா சம்மந்தமாக நிறைய மூட நம்பிக்கைகள் பரவிக்கிட்டு இருக்கு. நிறைய மூட நம்பிக்கைகள் பரவிக்கிட்டு இருக்கு. மூட நம்பிக்கைகளுக்கு முற்றிலும் எதிரானவர் நம்மளோட சாயி. எந்த ஒரு குருவும் வந்து நம்ம வந்து கெட்ட வழியில் போகிறது, அறிவில்லாமல் நடந்துக்கிறத வந்து விரும்ப மாட்டாங்க. மூட நம்பிக்கைக்கும் நம்பிக்கைக்கும் சின்ன வித்தியாசம்தான். நம்ம நம்பிக்கையோட ஒரு வழிபாட்டு முறையை செய்கிறதுங்கிறது வேறு. அந்த நம்பிக்கை வந்து ஓரளவுக்கு மேலே போய் மூட நம்பிக்கையானது அப்படின்னா இழப்பு நம்மளுக்கு தான். அதுக்கு வந்து நீங்கள் வந்து பாபா வந்து காரணம் சொல்லக்கூடாது. வெளியே அவங்க சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்க, ஒவ்வொருத்தங்க ஏதோ ஒரு தேவைக்காக, அவங்களோட சுயநலத்திற்காக, இல்லை ஏதோ ஒரு விஷயத்த அவங்க மனசில் நினச்சி நல்லதோ கெட்டதோ சொல்லலாம். ஆனால் அவங்க சொல்கிறதுல நல்லது இருக்கா கெட்டது இருக்கா என்ன ஏதுங்கிறத நம்ம தான் வந்து பகுத்தாராய்ந்து முடிவு எடுக்கணும். முடிவு எடுக்க தெரியாமல் நம்ம கெட்டதை வந்து செய்துட்டு கடவுளை அடைய முடியாமல் நான் இது பண்ணேன் அது பண்ணேன் என் வாழ்க்கையில் நல்லது நடக்கலைன்னு புலம்புனோம் அப்படின்னா அதற்கு நம்ம தான் பொறுப்பு. இதை தெளிவாக வந்து புரிஞ்சுக்கோங்க. தெளிவாக உங்களோட சேவைகளை இறைவனுக்கு செய்யுங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். மற்றவங்க அதாவது வெளியில் இன்றைக்கி நிறைய பேர் வந்து சுய விளம்பரத்திற்காக பாபாவை பயன்படுத்தி என்னென்னமோ முறையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த வலையில் மாட்டிக்கிட்டு நீங்கள் தடமாறி போயிடாதீங்க. பாபா காட்டுற பாதையில் பயணம் செய்யுங்க, உங்கள் வாழ்க்கை நல்லதாக அமையும். விஜயதசமி அன்னைக்கு ஒரு விளக்கேற்றி வச்சு நீங்கள் ஒரு கற்கண்டு பிரசாதத்தை வந்து படைத்து நீங்கள் அவர் மீது அன்போடு ஸ்ரீ சாய்நாத சவணமஞ்சரியை பாடினாலும் சரி, இல்லை இறைவனோட நாமத்தை சாயோட நாமத்தை 108 முறை ஜெபம் செய்தால் கூட போதுமானது.
நான் வந்து ஷீரடிக்கு வந்து விஜயதசமி அன்னைக்கு போகிறேன். நம்ம சாய் குடும்பத்தோட சார்பாக நீங்கள் எல்லோரும் ஆத்மார்த்தமாக என் கூட வர போகிறீங்க. வீடியோ பதிவு பார்ப்பதன் மூலமாக அங்கே போயிட்டு நம்ம 108 தேங்காய் சமர்ப்பிப்பதோடு மட்டும் இல்லாமல் விஜயதசமி அன்று அங்கே வந்து பாபா வந்து பிக்ஷை எடுப்பார்ல, முன்னாடி வந்து எடுத்திருக்கார்ல, அதை வந்து நினைவு கூறும் வகையில் அங்கே வந்து கோவிலுக்கு வந்து கோதுமை வந்து கொடுப்பாங்க காணிக்கையாக. அதை வந்து கொடுக்கும்போது அந்த கோவிலேருந்தே நமக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அதை அந்த காணிக்கையை வாங்கிக்கிட்டு அவங்க பிரசாதமாக அந்த கோதுமையே வந்து பிரித்து பக்தர்களுக்கு வந்து கொடுப்பாங்க. போன வருடத்திற்கு முந்தின வருடம் போயிட்டு அந்த கோதுமையெல்லாம் வாங்கி நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வந்து கொடுத்தோம். அதே மாதிரி இந்த வருடமும் செய்ய போகிறோம். கோதுமையை நம்ம வந்து காணிக்கையாக வந்து கொடுக்க போகிறோம் ஷிரடி கோவிலுக்கு. அது வந்து கோவில் மூலமாக அங்கே இயங்கி கொண்டிருக்கும் பிரசாத ஆலயத்திற்கு போய் அது மாவாக திரிக்கப்பட்டு அந்த மாவில் ரொட்டி செய்து அந்த அன்னதானத்திற்கு வந்து பயன்படுத்துவாங்க. அந்த ஒரு நிகழ்வுலையும் கலந்துக்கிட்டு நம்ம கோதுமையை வந்து காணிக்கையாகவும் கொடுக்க போகிறோம். 108 தேங்காயை வந்து துணுக்கி போடுவதோடு மட்டும் இல்லாமல் ஒரு மூட்டை இல்லைன்னா 2 மூட்டை அந்த மாதிரி வாங்கி கொடுக்கலான் இருக்கோம். போன முறை சின்ன பாக்கெட்டில் தான் வாங்கி கொடுத்தோம். இந்த முறை அங்கே போனதுக்கப்புறமா தான் தெரியும் நம்ம எவ்வளோ வாங்கி கொடுக்க போகிறோன்னு. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் சிறப்பாக என்னென்ன செய்ய முடியுமோ எல்லாம் செய்து திருப்தியாக பண்ணிடலாம். நம்ம எல்லாருக்காக தான் இதை வந்து செய்ய போகிறோம். உங்களுக்காக எனக்காகன்னு தனிப்பட்ட முறையெல்லாம் கிடையாது. நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் மூலமாக ஒன்றா சேர்ந்துருக்க நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த அனைவருக்காகவும் தான். அதனால் நீங்கள் என்னால் இந்த பூஜையை பண்ண முடியல, அந்த பூஜையை பண்ண முடியல, என்னால் இவ்வளோ செலவு பண்ண முடியல, பாபாவுக்கு வந்து இவ்வளோ பிரசாதம் வாங்கி செய்ய முடியல, கோவிலுக்கு வந்து நான் அன்னதானம் வந்து பண்ண முடியல, இது மாதிரிலாம் எதை நினச்சி கவலைப்படாமல் நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து சாமி கும்பிட்டா கூட போதுமானது. உங்களால் முடிஞ்சால் பக்கத்தில் இருக்க பாபா கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது முடியலன்னா வீட்டில் இருக்க பக்கத்தில் இருக்க ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிடுங்க. விஜயதசமி அன்னைக்கு முக்கியமாக குழந்தைங்களோட எதிர்காலத்துக்காக அன்றைக்கி வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. படிக்கிற புக்ஸ் இதெல்லாம் வச்சு பிரார்த்தனை பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு வந்து நல்ல படிப்பு வரணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க. நானும் ஷிரடியில் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நானும் சொல்கிற விட நீங்களும் சேர்ந்து தான் நம்ம எல்லோரும் தான் வந்து அங்கே போக போகிறோம். நீங்கள் ஆத்மார்த்தமாக என் கூட வர போகிறீங்க. இன்னும் அநேகமாக நாளைக்கோ இல்லை அடுத்த நாளோ நான் ஷீரடி கிளம்பிடுவேன். அந்த பயண வீடியோவும் உங்களுக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். அக்டோபர் 12ங்கிறது முன்னாடியே ஒரு 2 நாள் முன்னாடியே நம்ம வந்து ஷீரடிக்கு போயிடுவோம். எல்லாமே நல்லபடியாக தான் நடக்க போகுது. மீண்டும் 108 நாள் தொடர் பாராயணமும் ஆரம்பிக்க போகிறோம். நம்ம சாய் குடும்பத்தில் இருக்க எல்லோரோட வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கும். நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கும். சாய்க்கு நன்றி சொல்வீங்க. நம்பிக்கையோடு இருங்க. நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.